அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலதாமதமாக காணொளி வெளியாகிறது. இன்னைக்கு மே 1ஆம் தேதி உலக தொழிலாளர் தினம். அனைவருக்கும் தொழிலாளர் தினத்தை வாழ்த்தாக தெரிவித்துக் கொண்டு, என்னையை பொறுத்தளவு தொழிலாளர் யார் அப்படின்னா உடல் உழைப்பு செய்கிறவங்க தான் தொழிலாளர். மதி உழைப்பு அப்படின்ற பேரில் உடல் உழைப்பு செய்கிறவங்களோட உழைப்பை சுரண்டுற நாய்கள் இப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்கு. மதி உழைப்பு செஞ்சு உடல் உழைப்பு செய்யும் தொழிலாளிகளை அதிகமாக அடிமைப்படுத்தி அவர்களை சுரண்டும் அயோக்கிய நாய்கள் தொழிலாளர்களாக கருதப்பட மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, புகழ்பெற்ற பின்னணி பாடகர் மன்னா டே அவருடைய பிறந்த தினம் இன்று. இந்திய திரையுலகின் சிறந்த பின்னணி பாடகரில் ஒருவரான மன்னா டே அவருடைய பிறந்த தினம் இன்று மே 1. மேற்கு வங்க மாநிலத்தில் பாரம்பரியமிக்க இசை குடும்பத்தில் 1919ஆம் ஆண்டு அந்த ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட வருஷத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த வருஷத்தில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் பிரபோத் சந்திரா டே. இந்து பாபர் பாடசாலையில் ஆரம்ப கல்வியும் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரி பள்ளியில் உயர்நிலை கல்வியும் கற்றார். வித்யாசாகர் கல்லூரியில் பட்டப்படிப்பு பயின்றார். சிறு வயதிலேயே குத்துச்சண்டையில் சிறந்து விளங்கினார். தனது தந்தையின் சகோதரரும் இசையமைப்பாளருமான KC டேவிடம் கொண்ட தாக்கத்தால் இவருக்கு இசையில் ஆர்வம் பிறந்தது. அவரிடமும் உஸ்தாத் தாபீர் கானிடமும் இந்துஸ்தானி இசையை முறைப்படி கற்றார். கல்லூரிகளுக்கு இடையேயான பல இசைப் போட்டிகளில் முதல் பரிசுகளை வென்றார். முதலில் சிறிய அளவிலான கச்சேரிகளிலும் நாடகங்களிலும் பாடி வந்தார். 1942 மும்பை சென்று சச்சின் தேவ் பர்மனிடமும் பின்னர் மற்ற இசையமைப்பாளரிடமும் உதவியாளராக பணிபுரிந்தார். செம்மீன் திரைப்படத்தில் மானச மைனே வரு மானச மைனே வரு என்ற பாடல் மூலம் தென்னிந்திய திரையுலகில் பிரபலமானார். இதே ஆண்டில் தமன்னா என்ற திரைப்படத்தின் மூலம் இந்தி திரையுலகில் அறிமுகமானார்.
கவாலி மற்றும் இந்துஸ்தானி சங்கீதம் மற்றும் மெல்லிசை மற்றும் துள்ளல் இசை என அனைத்து பாணி இசையிலும் தனது முத்திரையை பதித்தவர். தனது வசீகர குரலால் மக்களின் மனங்களை கவர்ந்ததால் இவர் மன்னா டே என்று அழைக்கப்பட்டார். முகமது ரபி, முகேஷ், கிஷோர்குமார் ஆகியோர் புகழேணியில் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் தான் இவரது திரையுலக பிரவேசம் நிகழ்ந்தது. கடும் முயற்சியிலும் பயிற்சியாலும் மேதமையாலும் இந்திய திரையுலகில் இவர் தனக்கென்று இடம் பிடித்தார். மற்ற புகழ்பெற்ற பாடகர்களைப் போல மன்னாடேயால் பாட முடியும். ஆனால் இவர் பாடிய பாடல்கள் எல்லாவற்றையும் அவர்களால் பாட முடியுமா என்பதுதான் சந்தேகம் என்று இசையமைப்பாளர்களின் பிதாமகன் என்று போற்றப்பட்ட எஸ்.டி. பர்மன் கூறியிருக்கிறார். மன்னாடே தான் எனது ஆதர்ச பாடகர் என்று முகமது ரபி கூறியிருக்கிறார். இந்தி திரையுலகின் சூப்பர் ஸ்டார்களாக திகழ்ந்த ராஜ் கபூர், தர்மேந்திரா, ராஜேஷ் கண்ணா ஆகியோருக்கான பாடல்களை பாடும் வாய்ப்பை மிகவும் குறுகிய காலத்துக்குள் பெற்றார். சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதை 2 முறை வென்றிருக்கிறார். 60 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்த இவரது இசைப்பயணத்தில் இவரது பாடிய பாடல்களில் பெரும்பாலானவை சூப்பர் ஹிட் பாடல்கள். உலகம் முழுவதும் இசைப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். உப்கார், மேரா நாம் ஜோக்கர், பாபி, ஜோலே உள்ளிட்ட பல பிரபல திரைப்படங்களின் பாடல்களை பாடியிருக்கிறார். வங்காளம் தாய்மொழி என்றாலும் இந்தி, வங்காளம், மராட்டி, கன்னடம் உள்ளிட்ட 16 மொழிகளில் 4000க்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்கிறார். பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், தாதா சாஹேப் பால்கே விருது என பல விருதுகளை பெற்றிருக்கிறார். இசையை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்று கூறியுள்ள இவர் காலத்தால் அழியாத பல அமரகீதங்களை பாடியிருக்கிறார். அந்த பாடல்கள் மூலம் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து இன்றும் நீங்கா இடம் பெற்றுள்ள மன்னாடே 2013ஆம் ஆண்டு 94ஆம் வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.